ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐசிசி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை இருக்க டீம் யார் யாருன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷம் வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூப்பர் எயிட்டு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. லீக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் கம்ப்ளீட்டும் ஆக போகுது. சூப்பர் எயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வருவாங்களா ஸ்காட்லாந்து வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ஆஸ்திரேலியா வெர்சஸ் ஸ்காட்லாந்து மேட்ச்சில் ஸ்காட்லாந்து பார்த்தீங்கன்னா தோல்வி கிடச்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகலை. நெட் அண்ட் ரேட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அதிகமாக இருந்ததுனால அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆகிட்டாங்க. நம்ம இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா லீக் ஸ்டேஜில் நல்லா விளையாடி அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோல்வியை எதுவும் சந்திக்கலை. கடைசி லீக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கனடாவோட நடக்க வேண்டியது, அது மழை காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் நடக்காமல் ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த சூப்பர் எயிட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டீமு குரூப் ஒன் குரூப் டூன்னு பிரிச்சிருக்காங்க. குரூப் ஒன்னில் பார்த்தீங்கன்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் இவங்க மூணு பேர் இருக்காங்க. இன்னும் ஃபோர்த்து டீம் பார்த்தீங்கன்னா யாருன்னு இன்ன வரைக்கும் தெரில. பங்களாதேஷ் இல்லாட்டி நெதர்லாந்து இந்த ரெண்டு டீமில் வர சான்ஸ் இருக்குது. பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நேபாளோட விளையாட போகிறாங்க. அந்த மேட்சை ஜெயிச்சாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆவாங்க. நெதர்லாந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை பீட் பண்ணி ஒரு ஹியூஜ் மார்ஜினில் பீட் பண்ணால் மட்டும்தான் அவங்க பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆக முடியும். குரூப் டூவில் இருக்க டீம் யார் யாருன்னு பார்த்தோம்னா America, England, West Indies, South Africa இந்த நாலு டீம் இருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு ஒரே ஒரு ஸ்பாட்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா எந்த டீம் உள்ளே வராங்கன்னு தெரிஞ்சிடும் சூப்பர் எயிட் சுற்றுல. இந்த குரூப் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேஸை பிடிக்கிற டீம் தான் அடுத்த செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகி விளையாடுவாங்க. அதில் ஜெயிக்கிறவங்க ஃபைனல் பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. நெதர்லாந்து இல்லாட்டி பங்களாதேஷ் சூப்பர் எயிட்டுக்கு யார் குவாலிஃபை ஆகுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.